Discover Yourself உங்களை வரவேற்கிறது. நீங்கள் நம்மளுடைய Discover Yourself சேனலில் கிட்டத்தட்ட வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்தோட நம்மளுடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நிறைய நண்பர்களுக்கு நம்மளுடைய அந்த அப்ஜெக்ஷன் கொஸ்டின்ஸுக்கான எவிடன்ஸ் வந்து நம்மளுடைய சேனலில் போட்டிருந்தோம். அஹ், நிறைய அதர்ஸ் சென்டர்ல இருந்தும் வந்ததையும் நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ்க்கு வந்து அப்ஜெக்ஷனில் இருக்குது. அது சைக்காலஜியாக இருக்கட்டும், இல்லை சப்ஜெக்ட்லேயுமே நிறையா. இது போக ஸ்டார் கொஸ்டின்ஸ் இருக்குது. அப்போது இதுக்கு எது எதுக்கெல்லாம் நமக்கு ஆன்சர்ஸுக்கெல்லாம் நம்ம அப்ஜெக்ட் பண்ணதுக்கெல்லாம் மார்க் அலாட் பண்ணுறாங்க, இல்லை எது எதுக்கெல்லாம் தரமாட்டாங்க அப்படின்றத இனிமே தான் தெரியும். அப்போ நம்மளுடைய உண்மையான மார்க் இனிமே கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். நம்மளுடைய அப்ஜெக்ஷனில் இருந்து நமக்கு எவ்வளோ மார்க் வரும், ஸோ அதை வச்சு தான் நம்மளுடைய கட் ஆஃப் வந்து இருக்கும். அப்போ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் பண்ணியிருக்கிறாங்க. அஹ் கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே வந்து அந்த எவிடன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. டிஃப்ரெண்ட் ஆன்சர்ஸ் இருக்குது. ஸோ அந்த டிஃப்ரெண்ட்ஸ் ஆன்சர்ஸை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, எதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா நாம் வந்து என்ன பண்ணலாம், அடுத்த லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் நமக்கு ஆன்சர்ஸ்க்கு மார்க் தராமல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து ஒரு மார்க், இரண்டு மார்க் அல்லது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு அந்த பார்டரில் இருந்து திரும்பினவங்க கண்டிப்பாக வந்து அந்த லீகல் ஆக்ஷன்லாம் எடுத்து நிறைய பேர் உள்ளே போயிருக்கிறாங்க. ஸோ இது இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கு என்னென்னலாம் அந்த பேஜஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. ஸோ இது உங்களுடைய மார்க்கை வந்து உறுதி செய்யும். ஸோ அப்போ இனிமே அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கான டைம் இல்லை. உங்களுடைய உண்மையான மார்க் வந்து கண்டிப்பாக வந்து இனிமே தெரிய வரும். இனிமேல் தான் எவாலுவேஷனே பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இப்போ தான் வந்து அந்த மார்க் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. இண்டிவிஜுவலாக அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் யாரெல்லாம் தெரிவிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது சரியாக இருக்கும் பொழுது மார்க் அலாட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த மார்க் அப்படின்றது இன்னும் வந்து முழுமையாக எல்லாருக்குமே தெரியாது. ஸோ இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் இருக்கிறத அனலைசிஸ் பண்ணிவிட்டு மார்க் யார் யாருக்கு எவ்வளோ அலாட் ஆகும், ஸோ உண்மையான மதிப்பெண் என்ன அப்படின்றத கூடிய விரைவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிஞ்சிருச்சு. இனிமே நம்மளுடைய உண்மையான மார்க் வெளியே வர இருக்கிறது. ஸோ கூடிய விரைவில் அந்த மார்க்கை நம்ம எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்கணும். இது போக நான் சொன்ன மாதிரி காலேஜ் டிஆர்பிக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிஞ்சிருச்சு. இதுதான் இனிமே வரக்கூடிய உங்களுடைய உண்மையான மதிப்பெண்ணாக இருக்கும். ஒருவேளை உங்களுடைய சேலஞ்ச் பண்ணது உங்களுக்கு வந்து மார்க் அலாட் பண்ணலை, நீங்கள் வந்து அதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது சரி அப்படின்னும் பட்சத்தில் மார்க் அலாட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின்ஸுக்கு மார்க் அலாட் பண்ணலை அப்படின்னு பாருங்கள். ஒரு டீமாகவோ தனியாகவோ நீங்கள் வந்து ஒரு லீகலாக அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு மார்க் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி நிறையா சக்ஸஸ் ஆகி போயிருக்கிறாங்க.
அந்த பார்டரில் இருக்கிறவங்க இல்லை சிவி போயிட்டு வர்றவங்க கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு ரெக்கக்னேஷன் பண்ணுறதுக்கும் இது ஏதுவாக இருக்கும். அப்போது இந்த எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த புக்ஸ் எல்லாம் தேடி பார்த்து வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். உங்களுடைய உண்மையான மார்க் இன்னும் கூடிய விரைவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை உங்கள் நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கர்னுடைய ஃபைல்ஸ் எல்லாமே நீங்கள் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.